கோமதி மட்டும் ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி விஷயத்த பாண்டியனுக்கு தெரியாம வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாம மறைச்சிட்டு இன்னைக்கு ராஜி வந்து வீட்டுக்கு தெரியாம டியூஷன் எடுத்துட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ராஜி மீனாவையும் திட்டுற கோமதியை ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து நிப்பாட்டி கேள்வி கேட்கறதுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி மீனாவும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கோமதி கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டாங்க. ஆனா கோமதி சுத்தமா இறங்கி வர மாதிரியே தெரியல. அப்படி அவங்களுக்கு என்னதான் கோவமோ ராஜி தான் வந்து அவங்களோட தவற உணர்ந்து இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்துமே வந்து கோமதிக்கு அதை சுத்தமா ஏத்துக்க மனசே வரல. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்து அப்படிதான் இருக்காரு. சரி அத்தை மாமா தான் அப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரோட வீட்டுக்காரங்களுமே அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செந்திலும் இன்னொரு பக்கம் கதிரை சேர்ந்துக்கிட்டு சுத்தமா ரெண்டு பேருமே வந்து அவங்க வீட்டுக்காரங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. இதனால மனசு உடைஞ்சு போற மீனாவும் ராஜி வந்து நம்ம கூட இந்த வீட்டுல இருக்க யாருமே பேச மாட்டாங்க, அப்புறம் எதுக்காக இந்த வீட்டுல நம்ம இருக்கணும், ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புக்காக வருந்தி மன்னிப்புமே கேட்டுட்டோம், அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க, நம்மள மன்னிக்கவும் மாட்டாங்க, இதுக்கு மேல நம்மளால என்னதான் பண்ண முடியும், இந்த வீட்டுல நம்ம இருந்து எந்த பிரயோஜனமே கிடையாது, பேசாம வா நீ நானும் போய் ஹாஸ்டல்ல தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனாவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே கெட்டவங்களா இருக்கிற தங்கமயில் வந்து ஏதோ இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் நல்லவங்களா மாறி இருக்காங்க. ராஜி மீனாக்காக தங்கமயில் வந்து கோமதி கிட்ட நீங்க மூணு பேர் இருக்கிறத பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளவு பொறாமையா இருக்கும், இருந்தாலுமே சொல்றேன் நீங்க மூணு பேர் சேர்ந்திருந்தாதான் நல்லா இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு செட்டே ஆகல, தயவுசெய்து மூணு பேர் ஒன்னு சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு போய் தங்கமயில் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையுமே சொல்லி தங்கமயில் புரிய வச்சதுக்கு அப்புறம் கோமதி வந்து ஓரளவுக்கு மனசு மாறுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்காக கோமதி வந்து காஃபி போட்டு வச்சிருக்காங்க. அதை தங்கமயில வந்து பாண்டியன் வந்து கொடுக்க சொல்லிட்டு போயிட்டாங்க. தங்கமயில் வந்து வேற வேலையா போயிட்டாங்க. அப்ப பாண்டியன் வந்து காஃபிக்காக உட்காந்துருக்கப்ப ராஜி போய் காஃபி எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம மேல இருக்கிற பாசத்திலேயும் அக்கறையிலும் தானே ராஜி வந்து காஃபி கொடுக்குதுங்கிறத கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம பாண்டியன் வந்து பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறாரு. பாண்டியன் போட்ட சத்தத்துல ராஜி வந்து காஃபியை கீழேயே கொட்டிடுறாங்க. நான் இந்த நேரத்துக்கு காஃபி குடிப்பேன்னு தெரியாதா, என்னை விட உனக்கு அப்படி என்ன வேலை அங்க முக்கியமா இருக்கு, எதுக்கு கண்டவங்ககிட்ட எல்லாம் கொடுத்து அனுப்புற அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ திட்டுற மாதிரி ராஜி வந்து திட்டிட்டு இருக்காரு. பாண்டியன் பேசுறதெல்லாம் தாங்க முடியாம ராஜி நின்ன இடத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப கூட கதிர் வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்காரு. இதே விஷயத்தை தான் மீனா வந்து ராஜி கிட்டயும் சொல்றாங்க. நான் மாமா திட்டினதை அக்செப்ட் பண்ணிக்குவேன், கோமதி அத்தை திட்டினதை அக்செப்ட் பண்ணிக்குவேன், ஆனா இவ்வளவு தூரம் எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்கிறப்ப கதிர் வாயை திறக்காம நடக்கிறதெல்லாம் நின்று அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான்ல, கண்டிப்பா என்னால அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க சைடு இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ராஜி வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அத்தை சொன்னாங்கிறதுக்காக நான் கதிரை கல்யாணம் பண்ணி இருந்திருக்க கூடாது, நான் பேசாம அப்படியே இருந்திருக்கணும், நான் இந்த குடும்பத்துக்கு வரப்போய் தானே எனக்கும் இவ்வளவு பிரச்சனை, இந்த குடும்பத்துக்கும் இவ்வளவு பிரச்சனை, இல்லைன்னா கதிரும் நிம்மதியா காலேஜ் போயிட்டு இருந்திருப்பான், அவனும் வந்து காலேஜ் போயிட்டு இப்ப கஷ்டப்படணுங்கிற அவசியம்லாம் இருந்திருக்காது, என்ன கல்யாணம் பண்ணனால தான் இந்த குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ராஜிமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வர ராஜி மீனா வந்து இந்த பிரச்சனைக்கு இன்னையோட நம்ம ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இப்படியே விட்டுட்டு போயிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நமக்கு இதே நிலைமை தான் இருக்கும், எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா போய் நம்ம அத்தை கிட்டே பேசலாம், அவங்க தானே நமக்கு க்ளோஸ், முன்ன இருந்து அவங்க தானே நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே பார்ப்பாங்க, நம்ம அவங்க கிட்டே வா போய் பேசலாம்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜியை கூப்பிட்டுட்டு கோமதி கிட்ட போறாங்க. நாங்க பண்ணது தப்பு தான் இல்லைன்னு சொல்லல, நாங்க பண்ண தப்புக்கு தான் சாரி கேட்டுட்டோம், நீங்க மட்டும் தப்பு பண்ணலையா, நீங்க மட்டும் உண்மையெல்லாம் மறைக்கலையா, நீங்களும் தானே ராஜிக்கு கதிருக்கு கல்யாணம் பண்ணி விஷயத்த பாண்டியனுக்கு தெரியாம மறைச்சிருக்கீங்க, அப்ப அது மட்டும் தப்பு கிடையாதா, நீங்க மட்டும் உங்க ஹஸ்பண்டுக்கு உண்மையா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே தைரியமா கோமதி கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பதறி போற கோமதி வந்து அதுவும் இதுவும் ஒண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
எதுவா இருந்தாலுமே ஒண்ணுதான். நீங்களும் ஒரு நல்லதுக்காக தான் உண்மையை மறைச்சிங்க, நாங்களும் ஒரு நல்லதுக்காக தான் உண்மையை மறைச்சோம். அப்போ நீங்க செய்யறது மட்டும் சரி, நாங்க செய்யறது மட்டும் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஒரு நியாயமான கேள்வியை கேட்கறாங்க. மீனா பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேற யாரும் கேட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. கோவத்தெல்லாம் விட்டுட்டு கோமதி வந்து மீனா கிட்ட, சரி சரி விடு, உங்க ரெண்டு பேரும் நான் மன்னிச்சிட்டேன், தயவு செய்து இப்படிலாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத. ராஜி கதிருக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேங்கிற விஷயம்லாம் பாண்டியனுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், என்ன இந்த வீட்லயே இருக்க விட மாட்டாரு, வீட்டை விட்டு விரட்டிடுவாரு. தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பத்தி பேச வேண்டாம், நான் அவங்க ரெண்டு பேத்தையும் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்து சிரிச்சுக்கிட்டு அசால்ட்டா விட்டுறாங்க. தொடர்ச்சியா இப்படியே இல்லாம அந்த செந்திலும் கதிர் வந்து கொஞ்சமாவது ராஜிக்கும் மீனாக்கும் சப்போர்ட்டா இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.